பண்ணுனா நாசமா போயிருவே. அவர் அவளி அவர் மஸ்தானுங்க. கல்யாணம் பண்ணலண்டா அவன் நாசமா போயிருவான் ரசூல்லா சொல்றாங்க. இவன் ரசூல்லாவுக்கு எதிராக இருந்தாலும் எழுதுறான், ஆடென்றும் மாடென்றும் வீடென்றும் தேடென்றும் ஆண்டவனை மறப்பாக்குவாள் அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயோ வையத்தில் பெண் கொண்ட பேர்பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமே. நீ கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா ஆடு மாடு வீடு போய் தேடுன்னு சொல்லி ஆண்டவனை மறப்பாக்கிடுவாள். பொம்பளை வீட்டுல இல்லாட்டி தான் ஆண்டவனை மறப்பான், தப்பு தப்பா நடப்பான். ஒழுங்கா ஒரு மனைவி கடிவாளம் போட்டுக்கிட்டு இருந்தா தான் இவன் ஆண்டவனை கூட ஒழுங்கா நினைக்குவான். இவனுக்கு அந்த விருப்பம் இல்லாட்டி தொலைஞ்சு போக வேண்டியதானே. அனைவருக்கும் Bayan பண்றான் இவன். அனைவருக்கும் என்ன அறிவுரை சொல்றான்? ஆடென்றும் மாடென்றும் வீடென்றும் தேடென்றும் ஆண்டவனை மறப்பாக்குவாள் அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயோ வையத்தில் பெண் கொண்ட பேர்பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமே. இப்படியே வரிசையா நிறைய எழுதிக்கிறான். அப்ப இவங்க எல்லாம் அவுளியா. அப்ப இதுல என்ன என்ன சாகுல் இது வழங்கிட்டு இப்ப ரசூ Quran Hadhees படி பார்த்தீங்கன்னா நீ சொல்லக்கூடிய சாகுல் ஹமீது என்பவர் இறை நேசரா இருக்க முடியாது. உள்ளத்துல உள்ளது அறிய முடியாது, அது வேற விஷயம். உன் வரலாறு படி பார்த்தோமே ஆனால் இவர் கல்யாணம் பண்ணி பண்ணாம சுன்னத்து மீறி இருக்கிறாரு, அடுத்தவனுக்கு பிறந்த பிள்ளைய தாம் புள்ளன்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு, அதை வந்து தப்பான முறையில் செஞ்சிருக்கிறாரு. இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கு வந்து புள்ள கொடுக்கறது ஒரு அனுமதி இருக்கா? இப்படிதான் அவர் கணவன் மூலமா பெறலன்னு விலகி போச்சு. அது வெத்திலையை வாய் வழியா கொடுத்தா புள்ள உண்டாகுமா? சயின்டிபிக் அது ஒரு விஷயம் இருக்குது. வெத்திலை வாய் வழியா சாப்பிடுறது புள்ளை உண்டாக்குமா? உண்டாக்காது. அது நான் சயின்டிபிக்கா நான் போகல, ஏதோ ஒரு அதிசயத்துல உண்டாக்கின்னு வைப்போம். இவர் எப்படி அடுத்தவன் பொண்டாட்டிக்கு புள்ள கொடுத்தாருன்னு அது என்ன கதையில் இப்படிதான் எழுதி வச்சிருக்கிறான். சிரிக்கிறேன் நான் கேட்கல. அப்ப இவங்க என்ன பொய் சொல்லிருக்காங்க வழங்குதா இல்லையா? இவர் கற்பனையா எல்லாமே பொய். அது மட்டும் இல்ல, தென்காசிக்கு போனாராம். உங்க சா நாகூருக்கு துவா செஞ்சாருங்கிறீங்களே, அந்த புஸ்தகத்துல இதெல்லாம் இருக்குது. நாகூர் ஆண்டவர் வந்து கூத்தாநல்லூருக்கு துவா செய்து விட்டு போனார்களாம், அதனாலதான் செல்வம் கொளிக்குதான். அதுக்கு வந்து வெத்தில கொடிக்காலா இருந்துச்சான், அதெல்லாம் அதெல்லாம் வருது. வெத்தில கொடிக்கால் அதெல்லாம் அங்கதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நாகூர் ஆண்டவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல எல்லாம் ஏழை மக்களா இருந்தாங்களாம். அவர் அப்ப சவுதி அரேபியாவுல உனக்கு மேல பெரிய பணக்காரன் அவன் எல்லாம் எந்த நாகூர் ஆண்டவர் போனாரு? எந்த பாத்தியா யார் ஓதுனா? அபுதாபியில் மீன் பிடிச்சவன் பணக்காரன் போனா அது யார் பாத்தியா ஓதுனா? அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹு எபுசுத்து ரிஸ்கலிமை யஸாஉ யக்திர். அல்லாஹ் நாடியவர்களுக்கு ரிஸ்கை தாராளமாக தருவான், நாடியவர்களுக்கு குறைவாக தருவான். நான் நாடுனபடி கொடுப்பேன். நினைச்சா நல்லவனுக்கு கொடுப்பேன், நினைச்சா கெட்டவனுக்கு கொடுப்பேன். சுலைமான் நபி கொடுப்பேன், ஃபிரௌனுக்கு கொடுப்பேன், ஹாமானுக்கு கொடுப்பேன், காரனும் கொடுப்பேன், ரசூலுல்லாஹ் கொடுக்காம இருப்பேன். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நாடுனா கொடுப்பேன், நாடுனா எடுப்பேன், நல்லவன் கெட்டவன் பார்த்து தர்றது கிடையாது என்று அல்லாஹ் வந்து Quran ல சொல்லி காட்டுகிறான். இவர் என்ன செய்யறாரு? இந்த மாதிரி வந்து ஊருக்கு பணக்காரரை பொறுத்து வாசிச்சுட்டு போயிட்டாராம். அன்னையிலிருந்து செல்வம் கொழியோ கொழின்னு கொளிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கதை எழுதி வச்சுக்கிட்டாங்க. அந்த கதை புஸ்தகத்துல அந்த கதையும் வருது. எந்த கதை? ஒரு நாகூருக்கு போனாராம். யார் போனா? நம்ம சாகுல் ஹமீது ஆண்டகை அவர்கள் நாகூருக்கு போனாங்களாம். சீடர்களோட போனாங்களாம். சீடர்களோட போனவுடனே தென்காசியில அங்க ஒரு கோயில் மாடு ஒண்ணு இருக்குது, அதை புடிச்சு வெட்டி தின்னுட்டாங்க.
யாரு? சீடர்கள். சீடர்களை கூட்டிட்டு போறாரு. சீடர்களை கூட்டிக்கிட்டு போனா அந்த சீடர்கள் எப்படி இவர் ட்ரைனிங் கொடுத்திருக்கிறாரு? இன்னொருத்தன் வீட்டு ஊரா விட்டு மாட்டை மாட்டை எடுத்து திங்கலாம் என்று பத்தா கொடுத்திருப்பார் போல இருக்கு. அந்த அந்த சீடர்களை தயாரிச்ச விதம், ஒரு அவுலியா சீடர்களை எப்படி தயாரிக்கிறார்னு கேட்டா, தனக்கு சொந்தமில்லாத மாட்டை பர்மிஷன் இல்லாம அறுத்து திங்கலாம், ஹராமானது திங்கலாம்னு பத்தா கொடுத்திருக்காரு. இல்லாட்டி செஞ்சிருப்பான் அவன். கூட சுத்திக்கிட்டு இருக்கிற சீடர்ல நிறைய மார்க் அறிவு இருக்குமே. அப்ப அந்த சீடர்கள் போய் நினைஞ்சிட்டாங்க, கோவில் மாட்டை வந்து சாப்பிட்டு போட்டாங்க. வந்துட்டான் கோயில் திமிருக்குன்னு வந்துட்டாங்க. தென்காசியில் அந்த காலத்து இந்து முன்னணி இருப்பான்ல, அவன்லாம் வந்துட்டான் போல இருக்கு. வந்தா என்ன ஆச்சு, போய் மாடு என்ன ஆச்சு? நோட நினைஞ்சானா, அப்படியா மாடுதான் வேணுமா, அந்த எலும்பெல்லாம் கொண்டு வாங்கப்பா, எலும்பெல்லாம் ஒன்னா வச்சு கும்பு எதிர் இல்லாண்டாராம். அல்லாவுடைய கட்டளை எந்திரிருந்து மாடு எந்திரிச்சிட்டான். எப்படி கதை? ஹராமானது உள்ள போனா துவா ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தன் பிரயாணத்துல போகிறான், பிரயாணத்துல கஷ்டப்பட்டு போகும் பொழுது அல்லாஹ்ட்ட துவா செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இருந்தும் சிலருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன் ஏற்றுக்கொள்ளப்படாது? அன்னா யுஸ்தஜாபு லஹு, எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? மஸ்கனுஹு ஹராம், அவன் குடியிருக்கிற வீடு ஹராமாக இருக்கிறது. ஓ மஷ்ரபுஹு ஹராம், குடிக்கிற தண்ணி ஹராமாக இருக்கிறது. ஓ மத்தாமுஹு ஹராம், உண்ணுகிற உணவு ஹராமாக இருக்கிறது. அன்னா யுஸ்தஜாபு லஹு, எப்படி துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? அப்ப அடுத்தவன் வீட்டு மாட்டை தின்று விட்டு கும்பி இதுன்னு இல்லாவா? திண்டது அடுத்தவன் மாடு ஹராமு, ஹராம தின்று விட்டு அல்லாஹ்வுடைய உத்தரவோடு எந்திரிந்தா என்னது? திருப்பி மண்டையில போட்டு அவங்களை அடிக்கடி செய்யணும். சரியான சரியான குருநாதரா இருந்தா ஏன்டா கோயில் மாட்டை திண்டீங்க, ஆளுக்கு பத்து ரூபா போட்டு வாங்கி கொடுங்கடான்னு சொல்லணும். அவன் நாளைக்கு திருட மாட்டான் அந்த மாதிரி. இதுதான் அவுளியா. இந்த உள்ள கதை போனா ரொம்ப வேகமா போய் அவ்வளவு ஒரு விஷயம். கஞ்சுல் கராமத்தை படிங்க, அதை விட்டு எல்லாம் தெரிஞ்சு வந்துருவீங்க. இவங்க அவருக்கு புகழ் சேர்ப்பதற்காக எழுதி வச்சுக்கிறாங்க. அதை கவனத்தோட படிச்சு என்று சொன்னா இது ஒரு ஃப்ராடுன்னு விளங்கிருவீங்க. இந்த கதையை பொய் அம்புட்டும். அவங்க வந்து துவா செஞ்சாங்க, கூத்தாளுக்கு துவா செஞ்சதுனால தானே சரியெல்லாம் செல்வ செழிப்பா இருக்கிறீங்க. அதை விட்டுருங்க. இப்ப இப்ப இந்த மாதிரி ஆரம்பிக்கிறான், நான் ஒரு ஆண்டவன் ஆரம்பிக்கிறான். இப்ப வந்து எல்கேஜில இருந்து லா இலாஹ இல்லல்லாஹுக்கே உங்களுக்கு விஷயம் தெரிய மாட்டேங்குது. இது சம்பந்தமா பாருங்க, அல்ல அழகா குழந்தைக்கு புரியுற மாதிரி சில வசனங்கள் Quran வசனங்களே வாசிக்கிறான். சொந்தமாவும் நான் ஒண்ணுமே சொல்லல. இந்த வசனங்கள்லாம் Quran ல இருக்குதா இல்லையா? நீ படிச்சியா இல்லையா? எங்களுக்கு படிச்சு தந்தியா இல்லையா? நான் சொல்லக்கூடிய கருத்தும் அர்த்தமும் அதுல இருக்குதா இல்லையா? இதை மட்டும் சொல்லு. நோட்டீஸ் போட்டவன் இதை சொல்லு பார்ப்போம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் விட்டு விட்டு நீங்கள் அழைக்கிறீர்களே அவர்கள் லா யஹ்லுகூன ஷையன், எதையும் படைக்க மாட்டார்கள். வஹும் யுக்லகூன், அவர்களே படைக்கப்பட்டவர்கள். அம்வாத்துன், செத்தவர்கள். கைரு அஹ்யாயின், உசுரோடு உள்ளவர்கள் அல்ல. வமா யஷூரூன ஐயான யுபாசூன், எப்போது எழுப்பப்படுவோம் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது.
அல்லாஹ் Quran ல பதினாறாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்றான், நீ யார போய் கூப்பிடுறியோ அவங்க எல்லாம் யாரு? எதையாவது படைச்சாங்களா? நாகூர் ஆண்டவருங்கிறீங்க, அவர் படைச்ச பிராணி யானை அவர் படைச்சாரா? பூனையை படைச்சாரா? கொசுவை படைச்சாரா? எறும்பை படைச்சாரா? என்னத்தை படைச்சாரு? படைச்சவனை தானே கூப்பிடணும். படைச்சவனை விட்டுட்டு அவரே படைக்கப்பட்டாரா அல்ல இருந்தாரா? அவருக்கு ஏன்டா வரலாறு சொல்றீங்க? நானூறு வருஷத்துக்கு முந்தி பிறந்தாருங்கிறீங்க, முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முந்தி செத்தா இருந்தீங்கன்னா அப்ப இல்லாம தானே இருந்தாருப்ப. நானூறு ஆண்டுக்கு முந்தி இல்லைன்னு சொன்னா அவர் படைக்கத்தானே பட்டாரு, ஆதி இருந்து இருக்கலையே. அவருக்கு முந்தி உள்ளவன்லாம் எந்த நாகூர் ஆண்டவர்கிட்ட கேட்டான்? ஏண்டா நாகூர் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணுங்கிறிய? இந்த நாகூர் ஆண்டவருக்கு முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முந்தி இருந்திருப்பானே, அவனுக்கு எந்த நாகூர் ஆண்டவர்? சிந்திக்க மாட்டான். அல்லாஹ் கேட்கறான், எப்படி கேட்கறான்? லா யஹ்லுகூன ஷையன், ஒன்றை கூட அவர்கள் படைக்க மாட்டார்கள். வஹும் யுக்லகூன், அவர்களே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு நிறுத்தல, அம்வாத்துன் செத்து விட்டார்கள், கைரு அஹ்யாயின், அதுல அடங்கி போச்சுங்க. அல்லாஹ் வந்து ரெட்டை தாப்பால் போடுறான், செத்து விட்டார்கள் என்று சொல்லிட்டு உசுரோட இல்லைங்கிறான். செத்துட்டாலே அது அர்த்தம் அடங்குது. இந்த கூமுட்டைக்கு விளங்குறதுக்கா அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, அம்வாத்துன் செத்து விட்டார்கள், கைரு அஹ்யாயின், உயிரோடு உள்ளவர்கள் அல்ல. வமா யஷூருன் ஐயான யுபாசூன், எப்போது எழுப்பப்படுவோம் என்பது அவர்களுக்கு தெரியாது. நம்மள அல்லாஹ் என்னைக்கு சூற ஊதி எழுப்புவான் என்பது கூட அவங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சொல்கிறானே. இதுக்கு என்ன சொல்றீங்க? இத வேணுமா உங்களுக்கு? நாகூர் வேணுமா? இது வேணுமா? செத்து போன அப்துல் காதர் ஜிலானி வேணுமா? புனித உள்ளதீன ஜாம்தும் மின் இல்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ, நாகூர் அதெல்லாம் அழைக்கிறாங்க. இந்த ஊர்ல ஜாஸ்தி பிரசவிக்கிற வேதனையில் இருக்கிற பொம்பளைகிட்ட போய் யாமு இதுன்னு சொல்லுவாங்க. ஏன்? அப்பதான் லேசாகுமா பிரசவம். யா அல்லான்னு சொன்னா அடிப்பாங்க, அல்லான்னு சொல்லாத, அப்துல் காதர் ஜிலானி கூப்பிடு என்கிற அளவுக்கு ஊறி போய் நரகத்திலே கொல்லிக்கட்டையாக மாறுவதற்கு நீங்கள் முன் வந்திருக்கிறீர்களே. அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள், நான் சொல்ற கதை இல்ல, Quran வசனம். இந்த அர்த்தம் கற்பனை அல்ல, உண்மையான நேரடியான அர்த்தம். புனித உள்ளதின சாம்தும் இந்துன் இல்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ, லா யம்லிகூன மிஸ்கால தர்ரத்தின் ஃபிஸ் ஸமாவாத்தி வலா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமியிலும் அணு அளவுக்கு கூட அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. தர்ரத், தர்ரத்னா அணு அளவு, பெரிய பெரியதான் வேண்டியது இல்லை. ஒரு அணு, நீ என்ன செய்யற? புள்ளைய கேட்கிற, நீ பணத்தை கேட்கிற. அல்லாஹ் என்ன சொல்றான்? அணு இல்லைங்கிறான். நீ யாரை அழைக்கிறியோ வானத்திலையும் அவருக்கு அணு அளவு அதிகாரம் இல்லை, பூமியிலையும் அதிகாரம் இல்லை. வமாலஹும் ஃபீஹிமா மின் ஷிர்கின், அந்த ரெண்டிலும் அவர்களுக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. வாரிசு முறையில் அல்லாஹ்ட்ட ஒரு பத்து பெர்சன்ட் பங்கு வாங்கிட்டாங்களா? பங்கும் கிடையாது. வமாலஹும் மின்ஹும் மின் லஹீர், அவனிடமிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு உதவியாளரும் கிடையாது. அப்ப இதுவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து சபாவுல இருபத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். வல்லதீன ததுஊன மின் தூனிஹி, நீங்கள் அல்லாஹ் விட்டுவிட்டு அப்துல் மஹமூத் அவுலியாவை அழைக்கிறீர்களே, அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் விட்டு விட்டு அழைக்கிறீர்களே, மா யம்லிகூன மின் கித்மீர், அணு அளவுக்கும் அவர்களுக்கு அதிகாரத்தை நான் கொடுக்கவில்லை அப்படிங்கிறான் அல்லாஹ். ஏன் இது வந்து ஃபாத்திர்ல நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வல்லதீன ததுஊன மின் தூனிஹி, அல்லாஹ் விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ, லா யஸ்ததீஊன நஸ்ரக்கும், உங்களுக்கு உதவும் சக்தி அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் விட்டுவிட்டு நீங்க யாரையாவது அழைத்தீர்களேயானால் உதவுகிற சக்தி அவர்களுக்கு இல்லை. வலா அம்புசஹும் யன்சுரூன், தங்களுக்கு உதவி கொள்ள முடியாது. உனக்கு உதவுற ரெண்டாவதுமா, அவருக்கு உதவிக்கிடுவாரா? அவரை தூக்கி அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போட்டா தன்னை காப்பாற்றிக்கிற முடியுமா? வலா அம்புசஹும் யன்சுரூன், தங்களுக்கு அவர்கள் உதவி கொள்ள முடியாது என்று ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி தொண்ணூத்தி ஏழாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அதாபுதூன மின் தூனில்லா, அல்லாஹை விட்டு விட்டு நீங்கள் வணங்குகிறீர்களா? மாலா யம்லிகு லக்கும் லர்ரன் வலா நஃபா, உங்களுக்கு கேடு செய்யும் அதிகாரம் இல்லாத, உங்களுக்கு நன்மை செய்யும் அதிகாரம் இல்லாத ஒரு ஆளை போய் நீங்கள் அழைக்கிறீர்களா? வல்லாஹு ஹுவ ஸமீஉல் அலீம், அல்லாஹ் நான் எல்லாத்தையும் கேட்கிறவன், எல்லாத்தையும் அறிந்தவன். அதை விட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது அஞ்சு எழுபத்தி ஆறுல இருக்கிறது. இதெல்லாம் சுன்னத் ஜமாஅத்துக்காரர் நோட்டீஸ் போட்டீங்களே, இந்த அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு மறுமையில் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? செத்து போன பிணங்களை வணங்க சொல்லி எங்களை எல்லாம் நரகத்திற்கு போக அழைப்பு கொடுக்கிறீர்களே, நரகத்திற்கு சொந்தக்க மாலிக்கு யௌமித்தீனாக இருக்கக்கூடிய, நியாய தீர்ப்பு நாளில் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனுடைய தீர்ப்புக்கு உங்களுடைய பதில் என்ன? அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ் விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ, இபாதுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற அடிமைகள் அவர்கள். நீங்க யாரை வேணாலும் அழைச்சிக்க, அவர் அல்லாஹ்வுக்கு அடிமையா இல்லையா? நீ யாரை வேணாலும் அழைங்க, நான் சாவுல் நபி அழைங்க, இப்ராஹிம் நபியை கூட அழைங்க, அவங்க யாரு? உங்களை போன்ற அல்லாஹ்வுடைய அடிமை.
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான இருபத்தி ஏழு மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, எம்எல்எம் வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் மூன்று டிவிடிக்களாக விலை ரூபாய் எழுபத்தைந்து மட்டுமே. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் online P J dot com மற்றும் T N T J dot net இணையதளங்கள்.
இப்போ ஒரு குடும்பமே கலிமா சொன்னாங்க, ஒரு குடும்பமே Islam த்தை ஏத்தாங்க. என்னன்னு சொல்லி கொடுத்தோம்?
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அப்ப நீங்க சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று, அல்லாஹ்வின் அடிமை என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று, அல்லாஹ்வின் அடிமை என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க. எங்க சகோதரர்
அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு.